வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அம்மா வீட்டில் வந்து இன்றைக்கி பின்னாடி வந்து தோட்டம் எல்லாம் காமிச்சிருந்தீங்களா, முன்னாடி வந்து நாங்கள் எப்படி வச்சுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம் வீடியோவில். காலையிலே வந்து எல்லோரும் டீ எல்லாம் குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. சரி, அப்படியே நம்ம முன்னாடி இருக்க செடியெல்லாம் அப்படி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா துளசி செடி, அது மட்டும் இந்த சைடு வச்சுருக்கோம். வேப்ப மரம் உள்ளே இருக்குது, அது உள்ளார ஒரே ஒரு துளசி செடி மட்டும் இருக்குது. கோலம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அம்மா கோலம் போட்டிருந்தாங்க வாசலில். அந்த பக்கம் துளசி செடி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரம்ப செடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பிரியாணிலலாம் போட்டால் நல்ல வாசனையாக இருக்கும். குருமாலாம் செய்யும்போது இந்த இந்த இலையை நம்ம கொஞ்சம் எடுத்து போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரம்ப செடி அது முன்னாடி வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே படறது பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளரி கொடி வச்சுருக்காங்க. அது விதை போட்டதுனால நல்லா இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தான் அது வந்து காயெல்லாம் வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய் செடி இருக்கு இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது அந்த கத்தாழையும் இருக்குது. கத்தாழை செடி நிறையவே இருக்கும் எங்கள் வீட்டில். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த கனகாமரம் இருக்குல்ல, ஆரஞ்சு கலர் அப்போல்லாம் இருக்குல்ல, அந்த கனகாமரம் செடி அதுவும் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. கத்தாழை செடி சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. தலை முடிக்கு அது மாதிரி போடுவாங்க, ஃபேஸுக்கு போடுவாங்க. அதனால் எப்போவுமே கத்தாழை செடி தோட்டத்துலேயும் சரி முன்னாடி நிறைய இருக்குது. அப்புறம் அந்த கொடி ஏற்றி விட்டுருக்கிறது முல்லை செடி. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது அரளி, அந்த பிங்க் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த அரளி செடி அது. இது ஒரே ஒரு உளுந்து செடி வந்து முளைஞ்சி வந்திருக்கு. அதுவும் வந்து இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் வந்து ரெண்டே ரெண்டு காய் மாதிரி வந்திருக்கு அந்த உளுந்தில். அடுத்தது இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு மிளகாய் செடி தான். இது பக்கத்தில் ஒரு துளசியிலே இன்னொரு செடி இருக்கு இல்லைங்களா, அந்த செடி இது துளசியாக திருநீற்று பச்சிலையான்னு தெரில, அந்த செடி இருக்குது. இதெல்லாம் தான் முன்னாடி வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் வந்து அந்த சின்ன காம்பவுண்ட் மாதிரி கட்டி செடி வச்சுருக்காங்க. ரெண்டு சைடும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தண்ணி நம்ம இதுக்குள்ளே விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த ஆங்கிள் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா சைடில் வந்து நெட்டு அடித்து விடலாம், மாடு ஆடெல்லாம் கடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்காக வச்சுருக்காங்க. இதுதான் வந்து எங்கள் வாசல், எங்களோட லைன் வந்து இதுதான். ஸ்ட்ரைட்டாக தெரியுது பார்த்திங்கன்னா கோவில். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த கோயில் வந்து ராமர் கோயிலும் பெருமாள் கோயிலும் வந்து இருக்குது. ஸ்ட்ரைட்டாக அந்த கோபுரம் தெரியுது இல்லைங்களா, இப்போ வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த எல்லோ கலரில் தெரியுது பார்த்திங்களா, அதுதான் அது வந்து ராமர் கோயில். அது பக்கத்தில் அந்த சைடில் ரைட் சைடில் இன்னொரு கோபுரம் இருக்குது, அது வந்து பெருமாள் கோயில். அவ்வளோதாங்க, எல்லாம் முடிச்சாச்சு. இங்கே பிள்ளைங்கள்லாம் எல்லாம் பாலெல்லாம் காலையிலே குடிச்சு முடிச்சுட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. அவங்களையும் சும்மா வீடியோவில் காமிக்கலாம் அப்படின்றதுக்காக காமிச்சேன். அப்பாவும் வந்து இவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு வந்து அப்பா உட்கார வச்சுருவோம். பார்த்துட்டு தாத்தா கூட உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க ஜாலியாக. இப்படி தான் எங்களோட காலையில் வேலையெல்லாம் வந்து டெய்லி இப்படி தான் போயிட்டுருக்கு. லீவுனால ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.